வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம். Vallalar, அதாவது சிதம்பரம் இராமலிங்கம் எழுதிய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெரு விண்ணப்பம். அதுல சில முக்கிய பகுதிகளை பார்க்கலாம்.
ஆமா, இது வெறும் வார்த்தைங்க இல்ல. ஒரு மனுஷன் தான் உயிர் உருவானதுல இருந்து ஆன்மீகத்தோட உச்சம் வரைக்கும் தன்னை வழிநடத்தின ஒரு சக்திக்கு காட்டுற நன்றி இது.
சரி.
அந்த அனுபவம் அவர் பார்வையில எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
முதல்லயே பாத்தீங்கன்னா இந்த முழு விண்ணப்பத்திலயும் ஒரு பயங்கரமான நன்றியுணர்வு தெரியுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
தன்னோட பாதையை நினைச்சு பார்த்து ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் கடவுளோட கருணையை உணர்றதா சொல்றாரு. குறிப்பா தாய் வயித்துல இருந்த நாட்களை சொல்றத பாருங்க, ரொம்ப நுணுக்கமா இருக்கு. அந்த சின்ன இடம் சோனித திரள்னு சொல்றாரு. அதோட அழுக்கு நாற்றை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இறைவன் தன்னை அங்க வச்சிருந்ததாகும்.
சரி.
அங்க இருந்த நெருக்கடி, சூடு, இருட்டு, பசி இதையெல்லாம் நீக்கி விஷக்கிருமி, நச்சுக்காத்து இதிலிருந்தெல்லாம் பாதுகாத்ததாகவும் சொல்றாரு. கேக்குறப்பவே இது உண்மையா நடந்ததா இல்ல கற்பனையான்னு தோணுதில்ல?
நல்ல கேள்வி. ஆனா Vallalar ஓட பார்வையில இது நேரடி அனுபவமா தான் தெரியுது. இங்க ஆச்சரியம் என்னன்னா, வெறும் உயிர் கொடுத்ததோட நிக்கல, கரு உருவாக்குறதுக்கு முன்னாடியே.
ஓ.
ஆமா, அப்பாவோட உடம்புல இருந்த காலம் தொடங்கி அப்புறம் அம்மா வயித்துல பல கோடி கணம் வளரும் போதும் பிறக்கும் போதும் எத்தனையோ தடைகள், ஆபத்துகள் வரும்ல.
ஆமா ஆமா.
அதுல இருந்தெல்லாம், ஏன் பிறப்புறுப்பு வழியா வெளியே வரும்போது கூட அந்த ஆபத்துல இருந்து அந்த பரம்பொருள் Arutperunjothi தன்னை காப்பாத்துனதா ரொம்ப ஆணித்தரமா நம்புறாரு.
அப்படியா?
இது அவர் உணர்ந்த அந்த எங்கும் நிறைஞ்ச எல்லாம் செய்யற சக்தி அடையாளம். அதனாலதான் அந்த இறைவனை தவிர வேற யாரையும் ஒப்பா சொல்ல மனசு வரலன்னு சொல்றாரு.
அப்போ இந்த பாதுகாப்பு உணர்வு கருவறையோட முடியல, பிறந்ததுக்கு அப்புறமும் தொடர்ந்துட்டே இருந்திருக்கு.
இல்ல.
சின்ன வயசுல வர நோய்கள், ஆபத்து, தோஷம், பசி, பயம் எல்லாத்துல இருந்தும் கடவுள் காப்பாத்துனதா சொல்றாரு. சரி, அடுத்த கட்டம் குமார பருவம். இது இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா.
பொதுவா பசங்க விளையாட்டு, சாப்பாடுன்னு இருப்பாங்க. ஆனா அந்த வயசுக்குரிய ஆசைகள்ல மனசு போகாம தடுத்து தனிமைய தேடவும், பக்தி செலுத்தவும், மத்த உயிருங்க மேல இரக்கம் காட்டவும் இறைவன் தூண்டுனதா சொல்றாரு.
இது சாதாரண விஷயம் இல்ல பாருங்க. சின்ன வயசுலயே இரக்கத்தை நோக்கி ஒரு திருப்பம்.
ரொம்பவே அசாதாரணமா தெரியுதுல்ல?
நிச்சயமா. இதோட சேர்த்து கல்வி பத்தி அவர் சொல்றதும் முக்கியம். வாத்தியார் இல்லாமலேயே உள்ள இருந்தே இறைவன் கத்துக் கொடுத்ததா சொல்றாரு.
ஓ.
அப்புறம் ஆடம்பரமா இருக்கிற, தேவையில்லாம நேரத்தை வீணாக்குற சம்ஸ்கிருதம் மாதிரி மொழிகள்ல ஆர்வம் போகாம தடுத்து.
மொழிய கூட ஒரு வழிகாட்டுதலா பாக்குறாரு போல.
ஆமா, ஆன்மீகத்துக்கு எது சரின்னு பாக்குறாரு. எளிய இனிமையான சாகா கல்விய சொல்ற தமிழ் மேல பற்று வர வச்சு தோத்திர பாட்டு பாட வச்சதா சொல்றாரு.
ஜாதி, ஆசாரம் இதெல்லாம் பொய்ன்னு அப்பவே உணர்த்தியிருக்காரு.
ஆமா, அதையும் இறைவன் தடுத்ததா சொல்றாரு.
வாலிப பருவம் வர்றப்ப இது இன்னும் தீவிரமாகுது போல.
ஆமா.
பொண்ணு பொண்ணும் மண்ணுன்னு உலக ஆசையில பற்று வைக்காம தடுத்ததோட சைவம் வைணவம்னு ஆரம்பிச்சு வேதாந்தம் சித்தாந்தம் வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா மதமும் மார்க்கமும் முழு உண்மை இல்ல.
சரி.
அதெல்லாம் வெறும் கற்பனை, இல்லனா சுத்த சன்மார்க்க அனுபவத்தோட சின்ன பகுதிதான்னு தனக்கு அறிவிச்சு அதெல்லாம் பின்பற்ற விடாம இறைவன் தடுத்ததா சொல்றது. இது பெரிய விஷயம் இல்ல?
ஆமா, ரொம்ப வலிமையான கருத்து. இப்போ இருக்கிற எல்லா அமைப்புகளும் முழு உண்மையோட சின்ன துண்டுதான்னு சொல்ற மாதிரி இது. இத நாம பெரிய படத்தோட பொருத்தி பார்த்தா, உலக ஆசை இல்லாம எல்லா உயிரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட சுத்த சன்மார்க்க தனிநெறிங்கிற வழியில மட்டும் போக இறைவன் வழி நடத்தினதா Vallalar சொல்றதோட ஆழம் புரியும்.
ஓஹோ.
இதோட அடிநாதமே அருட்பெருஞ்சோதிங்கிற உண்மை கடவுள் ஒருத்தர் தான் இருக்காருங்கிற அறிவு தான். இது மத்த மதங்கள் தத்துவங்கள்ல இருந்து விலகி எல்லா உயிருக்கும் பொதுவான நேரடி அனுபவத்தை சொல்ற பாதை.
அப்போ இந்த பயணத்தோட கடைசி நோக்கம் என்னன்னு அவர் நினைக்கிறாரு?
அவரோட விண்ணப்பத்தை படிச்சா கடைசியில அழியாத தேகம், அதாவது சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம்னு மூணு நிலை. அதோட எல்லாத்தையும் நடத்துற தனிப்பெரும் சக்தி கடவுள் ஒருத்தர் தாங்கிற உண்மையான ஞானம், எல்லா சித்திகளும் கிடைச்சு பேரின்ப வாழ்க்கையில தன்னை சேர்த்துக்க அந்த Arutperunjothi இறைவன் முடிவு பண்ணிருக்கிறதா நம்புறாரு.
அந்த இறைவனை எப்படி விவரிக்கிறாரு?
இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் எல்லாமானவரு, ஒன்னும் இல்லாதவரு, உயிர்க்குள்ள கலந்து ஆடுறவர்னு பலவிதமா சொல்றாரு. இது மத அடையாளமெல்லாம் தாண்டி ஒரு பெரிய ஒளி வடிவமான கருணை நிறைஞ்ச பரம்பொருளை குறிக்குது.
ஆக Vallalar ஓட இந்த சத்தியப்பெரு விண்ணப்பம் ஒரு மனுஷ கருவுல உருவானதுல இருந்து ஆன்மீக பயணத்தோட ஒவ்வொரு படிலையும் கூடவே இருந்து வழிநடத்தின ஒரு தெய்வீக சக்தியை உணர்ந்து சொல்ற ஒரு ஆழமான தனிப்பட்ட நன்றி அறிக்கை மாதிரி இருக்கு.
சரி, நிறைவா உங்களுக்கும் ஒரு சிந்தனைக்கு. Vallalar ரொம்ப தெளிவா தான் வாழ்க்கையில உணர்ந்த மாதிரி உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம், இல்ல பெரிய மாற்றமா இருக்கலாம், உங்களை அறியாமலேயே உங்க கூட இருந்து உங்களை வழிநடத்தின ஒரு சக்தி அல்லது கருணைய பத்தி நீங்க எப்பவாவது யோசிச்சு பார்த்ததுண்டா?
அப்படி யோசிச்சு பாக்குறது உங்க வாழ்க்கை பார்வையில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா?
இத கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.